வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். கடலை மாவை வச்சு மெது பகோடா செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ அந்த மெது பகோடா வந்து ஸ்வீட் ஸ்டாலில் விற்கதா விற்கலையான்னு எனக்கு சரியாக தெரியல. நான் சின்ன போதாக இருக்கும்போது தான் சாப்பிட்ருக்கேன். நான் அதை ஞாபகம் வச்சு தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருள்லாம் நான் இதில் போடுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன். ஒரு கப் கடலை மாவு, பொடியாக நறுக்கிய சின்ன வெங்காயம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன், இஞ்சி பூண்டு வந்து நசுக்கி எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கணும். பொடியாக நறுக்கின கறிவேப்பிலை, தனி மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா இது குழந்தைங்களாம் சாப்பிட்றது காரம், அதனால் நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஆப்ப சோடா ஒரு சிட்டிக்கு ஆப்ப சோடா, பெருங்காயத்தூள் கண்டிப்பாக போடணும். ஏன்னா இது வந்து கடலை மாவு, அதனால் வந்து பெருங்காயம் நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். பெருங்காயத்தூளை நம்ம தாராளமாக போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை பிசைஞ்சு வேண்டியதுதான். நல்லா பிசைஞ்சிட்டோம். இது ஓரளவுக்கு வந்து கட்டியாக தான் இருக்கணும். இந்த போண்டா மாவு பதத்தை விட கொஞ்சம் கூடுதலாக கட்டியாக இருக்கணும். இது நம்ம கிள்ளி கிள்ளி போடணும். இதை எண்ணெய் காயும் போதே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா நல்லா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். இதை எப்படி போடலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு, வானலையும் வச்சுட்டோம். இந்த மெது பகோடா போட்டு எடுக்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து இதை வந்து அப்படியே இந்த மாவில் ஊற்றி வந்துட்டோம். இப்போ நல்லா பிசைஞ்சு வேண்டியதான் நம்ம. அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியது தான். இது ரொம்ப சாஃப்டாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சும்மா அப்படியே கிள்ளி கிள்ளி போட வேண்டியது தான். இதுக்கு ஷேப்பே கிடையாது. நான் கடையில் வாங்கி சாப்பிடும்போதே பார்த்துக்கேன், இதுக்கு ஷேப்பே கிடையாது. இதுக்கு அப்படியே கோணமாலாம் தான் கிடக்கும்.
பொட்டல கடையில் தான் இதெல்லாம் விற்கும். இப்போ விற்க மாட்டேங்குது, நான் பார்க்கல. உங்கள் வீட்டில் விற்றுதுன்னா வேணால் சொல்லுங்கள். நீங்கள் உங்கள் ஊரில் விற்றாக்கா. நல்லா சேர்ந்துச்சு. சுவையான மெது பகோடா ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சிம்பிள் டிஷ் தான். இது ஈவினிங்கில் வந்து செஞ்சு குழந்தைங்களுக்கு எல்லாம் வீட்டில் இருக்கவங்களாம் கொடுங்க. அடிக்கடி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய அன்னைஸ் கிச்சனுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.